smartthirai நேயர்களுக்கு வணக்கம். உணவு பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுன்ற தரவரிசை பட்டியலில் முதலிடத்துல இருக்கிறது பெரும்பாலும் பிரியாணியாக தான் இருக்கும். அந்த பிரியாணியை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அரேபிய வியாபாரிகள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் வாங்கணுன்றதுக்காக பாலக்காடு பக்கம் கப்பலில் வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க அவங்க கொண்டு வந்திருந்த அரிசியை பயன்படுத்தி அங்கே கிடைச்ச மாமிசங்களை வச்சு சமைச்சும் சாப்பிட்ருக்காங்க. இப்படி தான் பிரியாணின்றது தென்னிந்திய பகுதிகளுக்கு அறிமுகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தத்தில் அரிசியை அறுவடை செஞ்சதுக்கு அப்புறமா அதோட சைவ அசைவ உணவுகள் எல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு, அப்படி சமைக்கப்பட்ட உணவுகளில் மாமிசமும் அரிசியும் சேர்த்து செய்கிற சாப்பாடு நிறைய பேருக்கு பிடிச்சு போயிருக்கு. அதே நேரத்தில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சாப்பாடை தயாரிக்கிற முறையிலையும் சுவையிலையும் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால தான் தயாரிக்கப்பட்ட காலத்தில் இருந்த இன்ன வரைக்கும் பிரியாணி நம்பர் 1 இடத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. பிரியாணி அப்படின்றது ஒரு உருது சொல். இந்த சொல் பழைய பாரசீக சொல்ல இருந்து வந்திருக்கு. அந்த சொல்லுக்கு தீயில வாட்டின இல்லை தீயில வறுத்த அப்படின்ற மாதிரியான பொருள். பிரியாணி அப்படின்னா அதுல மாமிசம் கலந்திருக்கும். மாமிசம் இல்லைன்னா அதை குஸ்கான்னு சொல்லணும்ட்டு அக்பரினுடைய அவை குறிப்பான ஐன் இ அக்பரியில விளக்கமும் தரப்பட்டிருக்கு. இந்தியாவில் முகலாயர்களினுடைய ஆட்சி காலத்துல தான் இதனுடைய புகழ் ரொம்ப வேகமா பரவிருக்கு. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா லக்னோ நவாப்களினுடைய ஆடம்பர விருந்துகள்லையும் ஹைதராபாத் நிஜாம்களின் விருந்துகள்லையும் வித்தியாசமான சுவைகள்ல விதவிதமா பிரியாணி பரிமாறப்பட்டிருக்கு. இந்த உணவுகளை தயாரித்த சமையல் கலைஞர்களை கைதேர்ந்த சமையல் கலைஞர்கள்னு நவாப்களும் நிஜாம்களும் பெருமையும் படுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்துல காட்டுல வேட்டையாடுற எல்லா மிருகங்களையும் வச்சும் பிரியாணி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஆட்டிறைச்சி, கோழி, இறால், மீன் அப்படின்னு இதுல கொஞ்சம் மாற்றங்களும் வந்திருக்கு. பிரியாணியினுடைய சுவை ஒவ்வொரு ஊர்லையும் மாறுபட்டு இருக்கும். சில ஊருக்கு பெருமை சேர்க்கிற விதமாக கூட இந்த பிரியாணியெல்லாம் இருக்குது. அப்படி பார்க்குறப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு போனால் அங்கே மிஸ் பண்ணாமல் சாப்பிட வேண்டியது லக்னோ பிரியாணி. அந்த பகுதியை ஆட்சி பண்ண நவாப்கள் அறிமுகப்படுத்தின பாரம்பரிய தயாரிப்பு முறை கொண்டது தான் இது. இதில் அரிசியையும் இறைச்சியையும் தனித்தனியாக வேக வச்சு அதுக்கப்புறமா ஒன்று சேர்த்து கொடுப்பாங்களாம். உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ பிரியாணி மட்டும் பாப்புலர் இல்லை, மொரதாபாத் பிரியாணியும் பாப்புலர் தான். டெல்லி பக்கம் போனால் மிஸ் பண்ணாமல் சாப்பிட வேண்டியது முகல் பிரியாணி. முகலாய பேரரசர்களின் காலத்தில் நடந்த ஆடம்பர விருந்துகளில் இதுதான் முதலிடத்தையும் பிடிச்சிருக்கு. பிரியாணினாலே அசைவம் தானா, சைவத்தில் பிரியாணி இல்லையான்னு கேட்டால் இதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய விதத்தில் சைவ பிரியாணியும் இருக்குது. அது பேரு தஹரி பிரியாணி. மைசூரை திப்பு சுல்தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு கீழே வேலை பார்த்த ஏராளமான மக்கள் எங்களுக்கு சைவத்துல நம்பிக்கை இருக்கு, எங்களுக்காக சைவ பிரியாணி சமைச்சு தரணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இதை அரசரும் அக்செப்ட் பண்றாரு.
அதை தொடர்ந்து அரண்மனையில் இருந்த சமையல் கலைஞர்கள் மூலம் உருவாக்கப்பட்ட சைவ பிரியாணி தான் தஹரி பிரியாணி. இந்த பிரியாணி இப்போவும் கர்நாடகாவில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. காஷ்மீர்லையும் இந்த வகை பிரியாணியை நிறையா பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக சைவத்திலேயோ அசைவத்திலேயோ பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. அப்படி சாப்பிட்டதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட் எதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் உங்களை ஸ்மார்ட் திரையில் சந்திக்கிறேன்.